அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் இந்த காலை பொழுதில் வாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆறுதல் வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கான வார்த்தையை நாம் கேட்போம். ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இங்கு மிக அழகாக பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் உபத்திரவம் உண்டு இந்த உலகத்தில். இங்கே வசனம் இன்னும் தெளிவாக சொல்லு, அதற்காக தான் ஆண்டவர் நம்மை நியமித்து வைத்திருக்கிறார். இயேசுவானவர் உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு உபத்திரவங்களை வைத்திருக்கிறார். அது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதனால் இருக்கலாம், அல்லது சில சமயம் நாமாகவே அந்த உபத்திரத்துக்குள்ளே கடந்து செல்லலாம். எப்படியோ, ஆனால் நமக்கு உபத்திரவங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த சரீரத்திலே எது வரைக்கும் உயிர் இருக்கிறதோ, மாம்சம் எது வரைக்கும் நமக்கு இருக்கிறதோ, அது வரைக்கும் அதில் நோவு இருக்கிறது என்று பிரசங்கியில ஞானி சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு உபத்திரவங்களும் பாடுகளும் பிரச்சனைகளும் சோதனைகளும் உண்டு. அதிலும் குறிப்பாக கர்த்தருக்குள் நன்றாக நடக்க விரும்புகிறவர்கள், கர்த்தருக்குள் நீதியாய் நடக்க விரும்புகிறவர்கள் துன் துன்பப்படுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த உலகத்திலே ஒரு மரம் என்று ஒன்று இருக்குமானால் எந்த மரத்தை ஜனங்கள் கல்லடிப்பார்கள்? உதாரணமாக மாமரம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த மாமரத்துக்கு கல்லடி விழும்? அந்த மாமரம் நன்றாக காய் காய்க்கும் போது, நன்றாக பழம் பழுக்கும் போது தான் அநேகர் கல்லடிப்பார்கள். அதில் பழம் ஏதும் இல்லை என்று சொன்னால் யாரும் அதை சீண்டக்கூட மாட்டார்கள். இன்றைக்கு நமக்கு சோதனைகள் அதிகமாக வருகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் அதிகமாக வருகிறது என்று சொன்னால், பாடுகள் அதிகமாக வருகிறது என்று சொன்னால், ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் கனி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவருடைய பாதையில நாம் நடக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பழம் மிக ருசியாக இருக்கிறது.
நாம் ஆண்டவருக்கு ருசியுள்ளவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, பழம் இல்லை என்று சொன்னால், பழம் நன்றாக இல்லை என்று சொன்னால் அதற்கு கல்லடி கிடையாது. எது நன்றாக காய் காய்க்கிறதோ, நன்றாக பழம் பழுக்கிறதோ அதற்கு தான் கல்லடி. சோதனை வரும்போது நீங்கள் இதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த உபத்திரவத்தில், பாடுகள், சோதனைகள் உங்களுக்கும் ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். உங்களையும் மகிமைப்படுத்துவார் பிற்காலங்களில். ஆகையினால் இந்த உபத்திரவத்தை சகித்துக் கொள்ளும்.